வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் M K all in all YouTube channel. மக்களே, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். அது என்ன வீடியோனா, பெங்களூர் ஸ்டைல் சூப்பரான ஒரு க்ரீன் புலாவ் பண்ண போகிறாங்க. எங்கள் ஒய்ஃபு தான் பண்ண போகிறாங்க. பாருங்கள், இது வந்து பெங்களூரில் பிரியாணி கூட சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து பிரியாணி வேறு மாதிரி இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி ஸ்டைலையும் பண்ணுவாங்க. இது வந்து பெங்களூர் ஸ்டைல் க்ரீன் புலாவ் பார்க்க போகிறோம். அது செய்கிறத எங்கள் ஒய்ஃபை செய்கிறாங்க இன்றைக்கி. ஏன்னா அவங்க பெங்களூரில் இருக்கிறனால, கல்யாணத்துக்கு முன்னாடி பெங்களூரில் இருந்தாங்க. பெங்களூர்காரங்க தான் அவங்க தெரியும். அதனால் அதுங்க ஃபேமஸ். அதனால் அவங்க வீட்லேயே அதிகமாக செய்வாங்க. அதான் நம்மளுக்கு செஞ்சு காட்ட போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். செய்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பட்டை ஒரு நாலு துண்டு, கிராம்பு ஒரு அஞ்சு கிராம்பு, அஞ்சுலேருந்து ஆறு கிராம்பு போட்டிருக்கேன். சோம்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு, இது இஞ்சி வந்துட்டு ரெண்டு துண்டு போட்டிருக்கிறேன் பெரிய சைஸு. அப்புறம் பூண்டு வந்துட்டு ரெண்டு கட்டை பூண்டு போட்டிருக்கேன். மொத்தம் சேர்த்து நூற்று நூறு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆச்சு. ஸோ ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது இஞ்சி பூண்டு அரைச்ச ஜார்லேயே நான் வந்துட்டு நாலு துண்டு நாலு பச்சை மிளகாவை போட்டிருக்கேன். அது கூட ஒரு கொத்து க கொத்தமல்லியை நான் வந்துட்டு அலசி க்ளீன் பண்ணி போட்டிருக்கிறேன். இதை வந்துட்டு நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் அரைச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு கை அளவுக்கு புதினாவும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்படியே இந்த புதினா வந்துட்டு நம்ம தாளிக்கிறதுக்காக எடுத்துக்கலாம், சரிங்களா? இது தாளிக்க எடுத்துக்கலாம். ஒரு கை அளவுக்கு நம்ம புதினாவை சேர்த்துக்கலாம். இதில் முதல்ல இதை அரைச்சிக்கலாம், ஏன்னா மிக்சி ஜாரில் இடம் இல்லை. இப்போ வாங்க நம்ம அரைக்கலாம். இப்போ வந்துட்டு இது கூட நம்ம புதினாவை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம புதினாவும் சேர்த்து புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் மூணுத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்துட்டு அரைச்சிட்டோம். ஸோ ஓகே, இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு நான் தாளிக்கிறதுக்கு என்னென்ன எவ்வளோ எவ்வளோ அளவில் நான் போடுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கலாம். இப்போ நம்ம பெங்களூர் ஸ்டைல் பலாவ் செய்ய ரெடி ஆகிக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு குக்கரை எடுத்து நம்ம வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு வச்சுக்கலாம். குக்கர் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு நூறு கிராம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு நான் முக்கால் கிலோ செய்யறதுனால எல்லாமே அளவாக தான் சேர்ப்பேன். எண்ணெயும் எல்லாமே அளவளவாக சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ செய்கிற மாதிரி இருந்தாக்கா இதுலேயே எல்லாம் டபுள் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது ஒரு கிலோக்கு கரெக்டாக இருக்கும். நூற்றம்பது நூறு கிராம் அளவுக்கு கரெக்டாக இருக்கும் இது. ஸோ நான் இதில் பாதி தான் சேர்க்குவேன். அப்புறம் வந்துட்டு கொத்தமல்லியும் புதினாவும் ஒரு கால்வாசி க எச்ச சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா நாலே போ போதும். ஸோ புதினா காரம் அதிகமாக வேணுன்றவங்க நாலு பச்சை மிளகா போடுறதுக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ ஓகே, இது தாளிப்புக்கு இந்த கொத்த இந்த புதினாவோட இன்னும் கொஞ்சம் புதினா நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்துட்டு நான் முந்நூறு கிராம் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். முந்நூறு கிராம் எடுத்துருக்கிறேன் முக்கால் கிலோவுக்கு. ஒரு கிலோவுக்கு நீங்கள் நானூறு கிராம் வெங்காயம் எடுத்துக்கோங்க. முந்நூறு கிராம் தக்காளி எடுத்துக்கோங்க. நான் இரநூறு கிராம் தக்காளி எடுத்துப்பேன். பார்க்க அதிகமாக இருக்கும். இதில் நான் பாதி தான் சேர்க்குவேன். ஒரு கிலோ செய்யும் போது தக்காளி வந்துட்டு ஒரு முந்நூறு கிராம் தக்காளி சேர்த்துக்கோங்க. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம் சட்டி குக்கரில். எண்ணெய் வந்துட்டு நான் நூறு கிராம் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்துட்டு ஸ்பைஸ் போட்டுக்கலாம். ஸோ நான் நாலு பிரியாணி இலை போட்டுக்கிறேன். இருக்கிறவங்க சேர்த்துங்க, இல்லாதவங்க நோ பிரச்ச ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ மூணு மராட்டி மொக்கு நான் சேர்த்துருக்குறேன். ஸோ அவ்வளோதான் போதும். அதுக்கப்புறமா வந்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். முந்நூறு கிராம் வெங்காயத்தை நான் சேர்த்துருக்குறேன். நல்லா க பரட்டுங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினாதான் நமக்கு வந்துட்டு பிரியாணி பலாவ் வந்துட்டு நமக்கு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நான் செய்ய போகிற டிஷ் வந்துட்டு பலாவ், பெங்களூர் ஸ்டைல் க்ரீன் பலாவ். அங்கே வந்துட்டு இந்த மாதிரி தான் நல்லா விரும்பி சாப்பிடுவோம். ஸோ பெங்களூரில் வந்துட்டு இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக வந்துட்டு பிரியாணி போடுவாங்க. Pulao, veg pulao, chicken pulao chicken pulao இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த இப்போ நான் செய்கிற டிஷ்ஷுலேயே நீங்கள் வந்துட்டு சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கனோ மட்டனோ ஏதோ ஒன்று சேர்த்து நம்ம செய்யும்போது சூப்பராக டேஸ்ட் கொடுக்கும்.
முக்கால் கிலோவுக்கு ஒரு கிலோ கறி சேர்த்தாக்கா டேஸ்ட் கிடைக்கும். ஸோ ஒரு கிலோவுக்கு ஒன்றே கால் கிலோ சிக்கன் சேர்த்திங்கனாக்கா நமக்கு வந்துட்டு டேஸ்ட் கூடும். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரைஸு அரிசி கம்மியாக போட்டாலுமே சிக்கன் வந்துட்டு பிரியாணிக்கெல்லாம் சிக்கனு மட்டன் வந்துட்டு நம்ம ரேஷோ அதிகமாக போடும்போது நமக்கு டேஸ்ட் கூடும். பீசஸ் அதிகமாக இருந்தாக்கா நமக்கு பிரியாணி வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சிக்கன் போட்டு செய்யலான்னு பார்த்தாக்கா இன்றைக்கி ஆடி ஒன்று. ஸோ அதனால் வந்துட்டு இன்றைக்கி chicken mutton no non veg only வெஜ்ஜுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வெஜ்ஜில் இறங்கிட்டோம். நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு நான் கண்டிப்பாக சிக்கன் போட்டு இந்த மாதிரி க்ரீன் பிரியாணி நான் செஞ்சு காட்டுறேன். க்ரீன் பலாவ் வந்துட்டு க்ரீன் பலாவ். ஓகே, இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் வந்துட்டு நமக்கு லைட் ப்ரௌன் வந்துருச்சு. ஸோ ஓகே போதும். ஸோ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு இன்னும் நல்லா வதங்கினா கூட டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஸோ நமக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு இப்போதைக்கு இந்த அளவுக்கு போதும். இந்த அளவுக்கு நமக்கு போதும். நான் தான் எடுத்து
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கூட நம்ம வந்துட்டு கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு டேஸ்ட் கொடுக்கும், மனம் மணமாக இருக்கும். ஸோ எல்லா ஸ்டோர்லேயும் கிடைக்கும். டேஸ்ட்டுக்காக தான் இது போடுறோம் நம்ம. அப்புறம் புதினா ஒரு கொத்து நம்ம சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா பரட்டிடலாம். இப்போ இதை பரட்டினதுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பாதி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ அளவுக்கு நான் செஞ்சேன். இதை இப்போ வந்துட்டு முக்கால்வாசி நான் இதில் சேர்த்துக்கிறேன். போதும். நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் நமக்கு போகிற வரலையும் நம்ம அரைச்சி தாளிச்சுக்கலாம். இது வதங்கட்டும். இந்த கஸ்தூரி மேத்தி வந்துட்டு எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். ஸோ சின்ன சின்ன மளிகை கடைகளில் கிடைக்காது. பிரியாணி எல்லாத்துக்குமே நம்ம சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு சேர்த்தாக்கா நம்ம டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். இது அப்புறமா ஜாதி பத்திரி, ஏலக்காய், பெரிய ஏலக்காய் இருக்கும், கருப்பு ஏலக்காய், பெரிய ஏலக்காய் இருக்கும். ஸோ அது எல்லாமே சேர்த்தாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ இது கூட இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்ததோட நம்ம இந்த அரைச்ச வச்ச புதி புதினா, பச்சை மிளகா, கொத்தமல்லியை நம்ம சேர்த்துக்கலாம். கை எரிச்சல் தாங்குறவங்க இந்த மாதிரி கை விட்டு வலிச்சு போட்டுருங்க, கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ வந்துட்டு ஸ்டவ் வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பரட்டி விடுங்க. நல்லா பரட்டினதுக்கப்புறமா பாருங்கள், கலர் பாருங்கள் மாறிட்டே வரும். இப்போ நம்ம வந்துட்டு அது கூட அப்படியே நம்ம முன்ன இரநூறு கிராம் தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். எப்போவுமே பலாவ் தக்காளி சாதம்னாக்கா நம்ம தக்காளி எச்சா சேர்த்துக்கலாம். இந்த பலாவ் பிரியாணி இந்த மாதிரி என்னும்போது நம்ம தக்காளி வந்துட்டு அளவாக சேர்த்துக்கணும். அப்போ தான் அது பிரியாணி டேஸ்ட் நமக்கு கொடுக்கும். வெங்காயமும் அதிகமாக போடக்கூடாது. வெங்காயம் அதிகமாக போட்டாலும் நமக்கு வந்துட்டு இனிக்கும் சாப்பாடு. ஸோ எல்லாம் அளவு தான். இதை வே வதங்கிறதுக்கு வேண்டி நான் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். பிரியாணி டைப் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதில் நான் வந்துட்டு ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்கேன். மிளகாத்தூளுக்கு பதிலாக பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கேன். பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா அரைச்சிருக்கிறேன். அண்ட் வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்ப்பேன், அவ்வளோதான். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் நம்ம இங்கே பாருங்க, இது குழம்பு எடுக்கிற ஸ்பூன் தான், பெரிய ஸ்பூன். இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் நம்ம வந்துட்டு தயிர் சேர்த்துக்க போகிறேன். ஒரு நூறு கிராம் நூறு கிராம் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோவுக்கு கால் லிட்டர் தயிர் சேர்த்துக்கோங்க. முக்கால் கிலோவுக்கு வந்து நூறு கிராம் தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா இப்போ வந்துட்டு வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நாம் இது போட்டுக்கலாம், தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்துட்டு பிரியாணி மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் காரம் கம்மியாகவே சேர்த்துறேன். குழந்தைங்க சாப்பிட்றதுனால காரம் நான் அளவாக சேர்க்குறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா சேர்த்திட்டோம். ஸோ அந்த காரத்தையெல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு வேண்டியதான் இந்த தயிர் நம்ம ஊற்றிருக்கிறோம். இப்போ இதை நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு எங்கேயாச்சும் இப்போ நம்ம வந்துட்டு வெங்காயம் போட்டிருக்கிற ரேஷு வெங்காயம் எங்கேயாச்சும் தெரியுதா உங்களுக்கு? இன்னுமே நல்லா வதங்கிரும். தக்காளி இப்போ நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதில் வந்துட்டு இன்னொரு ஐம்பது கிராம் எக்ஸ்ட்ரா நான் வந்துட்டு தயிர் சேர்த்துருக்குறேன். ஸோ ஏன்னா காரமாக இருக்கிறதுனால குழந்தைங்க வந்துட்டு காரம் சாப்பிட மாட்டாங்கன்னு நான் ஒரு ஐம்பது கிராம் நூற்றம் மொத்தம் டோட்டலாக நூற்றம்பது கிராம் நான் தயிர் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு இல்லைங்களா? ஸோ ஓகே, இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நல்லா வதங்கிருச்சுன்றது அர்த்தம். இங்கே பாருங்கள், பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும், நான் ஒரு ஆறு டம்ளர் தண்ணியை காய வச்சு வச்சுருக்கிறேன். ஸோ நான் இது வந்துட்டு இந்த டம்ளரில் தான் அரிசி அளந்து அளந்து வச்சேன். ஸோ மூணு டம்ளர் அரிசி வச்சேன். அதே மூணு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. ஸோ நான் ஆறு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு அந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அப்படியே இது கொதிச்சிடும். ஸோ நமக்கு சீக்கிரமாக கொதிச்சிடும். அது கொதிக்கிட்டோம், நல்லா கொதிச்சு பச்சை வாசமெல்லாம் போனதுக்கப்புறம் இந்த தயிர் வேறு இப்போ நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த தயிரோட இதெல்லாம் பச்சை வாசமெல்லாம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் தயிர் ஊற்றுனீங்கனாக்கா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ என்னடா இவ இவ்வளோ தண்ணி ஊற்றிட்டாளேன்னு பார்க்காதீங்க. நான் வந்துட்டு பாஸ்மதி ரைஸோ சீரக சம்பாவோ இந்த மாதிரி குருணை அரிசியும் நான் போட கிடையாது. நான் போட்டது எல்லாமே வீட்டு அரிசி தான். இங்கே பாருங்கள். ஸோ எழுபது ரூபாய் அரிசி தான் நான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா இதில் தான் பிரியாணி செம்மையாக வந்துச்சு எனக்கு. ஸோ அதனால் பாருங்கள், முக்கால் கிலோ அரிசியை நான் கழுவி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். நான் காலையிலேயே ஊற வச்சுட்டேன். இப்போ மணி பதினோரு மணி ஆயிடுச்சு. ஸோ அதனால நான் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டேன். இங்கே பாருங்க. ஸோ அரிசி வந்துட்டு பழைய அரிசி தான், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அரிசி வந்துட்டு கொஞ்சம் கூட மோசமே இல்லை. புது அரிசி வாங்காதீங்க, சாப்பாடு குழஞ்சி போயிடும். இது பழைய அரிசி வாங்குங்க. வாங்குறதா இருந்தாக்கா ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு பழைய அரிசியாக வாங்குங்க. ஸோ சாப்பாடும் உங்களுக்கு நிறைய ஆகும், உங்களுக்கு வந்துட்டு குழையவும் குழையாது. ஸோ வித விதையாக நல்லா இருக்கும், செம்மையாக இருக்கும். ஸோ இந்த பிரியாணிக்கு பிரியாணின்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் மோஸ்ட்லி வாங்குறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த எழுபது ரூபாய் அரிசி தான் வாங்குவேன். மீறி போனால் ஸோ என்னைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா மட்டும்தான் சீரக சம்பாவோ இல்லை பாசுமதி ரைஸோ வாங்கி நாங்கள் செய்வோம். ஸோ மற்ற நாள் எல்லாமே எங்கள் வீட்டில் என்ன செய்கிறதா இருந்தாலும் பிரியாணி, தக்காளி சாப்பாடு, பலாவ், இந்த மாதிரி எது செய்கிறதா இருந்தாலும் நான் இந்த எழுபது ரூபாய் அரிசி தான் நான் சேர்க்குவேன். ஓகேயா? ஏன் சேர்க்க மாட்டேன், ஏன் அதிகமாக செய்ய மாட்டேன்னா அதெல்லாம் அது வந்துட்டு ரெண்டுமே பச்சரிசி. ஸோ பார்த்தீங்களா, குழந்தைங்களுக்கு வயிற்று வலி வர சான்சஸ் இருக்குது. ஏன்னா சூடு ஓவர் ஆகிடும். சிக்கன் கூட சேர்த்து நம்ம அந்த அரிசியை சேர்த்து செய்யும் போது நம்ம குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஹீட் ஓவர் ஆகி வயிற்று வலி வந்துடும். ஸோ அதனால தான் இந்த ப இந்த புழுங்கல் அரிசியை நான் சேர்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பாருங்கள் பாருங்கள் நுர கட்டி வந்துருச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கிற வரையிலும் இதை நம்ம மூடி வைக்கலாம். சும்மா லேசாக தான் மூடி வைக்கிறேன். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா? ஸோ எவ்வளோ அழகாக கொதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் சிம் பண்ணிவிட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம அரிசி சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஹையில் வச்சுட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாம். ம் கலக்கிட்டு நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருந்தாக்கா அப்படியே குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம். ஸோ உப்பு கம்மியாக இருந்துச்சுனாக்கா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் உப்பு செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ நான் இவ்வளோ இவ்வளோ அளவுக்கு எனக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். போட்டாச்சு. நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இவ்வளோ போடுறேன்னு நீங்களும் அந்த அளவுக்கு போட வேண்டாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு அரிசி போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு. ஸோ நல்லா கலரி விட்டுறலாம். அவ்வளோதான், போதும். ஏன்னா அரிசி உடஞ்சிரும். இப்போ நம்ம வந்துட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ இதை வந்துட்டு ஒரு மூணு விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்துட்டு பலாவ் ரெடி ஆயாச்சு. ஸோ அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாயமில்லை மந்திரம் இல்லை, இங்கே பாருங்கோ. ஸோ அப்படிதான் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னாக்கா அப்படிதான் இருக்கும். ஸோ கிளறி விட்டுறலாம். அடியிலேருந்து நல்லா கிளறி விட்டு மனம் செம்மையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்மெல்லே அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. இது இன்னும் க்ரீன் கலரில் ரொம்ப டார்க் க்ரீனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். புதினா கொத்தமல்லி எல்லாம் அதிகமாக போடணும். ஸோ நான் வந்துட்டு எல்லாம் கம்மி கம்மியாக போட்டிருக்கிறேன். அதனால தான் இந்த கலர் உங்களுக்கு. அப்போது க்ரீன் கலர் லைட் க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் உங்களுக்கு வேணும்னா இன்னும் டார்க் க்ரீனாக வேணும், குழந்தைங்களுக்கு கலர்ஃபுல்லாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்க என்ன பேசுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதை சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ரெடி ஆயாச்சு. இதை ஃபஸ்ட்டு யாருக்கு கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் மாமனாருக்கு தான் கொடுக்குறேன். ஸோ அவர் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுவார்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எங்கள் அப்பாவுக்கு முத முதல்ல எங்கள் அப்பாவுக்கு கொடுக்குறோம், சாப்பிட்றாரு, பார்த்து சொல்லுவார். பாருங்கள், எங்கள் அப்பா சாப்பிட்றாரு. அப்படி எப்படி இருக்குது? இது வந்து பெங்களூர் புலாவ் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? ஓகே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் மாமனார் சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இப்போ என்னோட வீட்டுக்காரர் சொல்லுவார் எப்படி இருக்குன்னு பாருங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். முத முதல்ல செஞ்சு கொடுத்துருக்காங்க, சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுறேன்.
எப்படி இருக்கு?
புதினா ஃப்ளேவரு, கொத்தமல்லி ஃப்ளேவராக தெரியுது. சிக்கன் போட்டால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
இதுக்கு தயிர் வெங்காயம் தயிர் பச்சடி வச்சு சாப்பிடலாம்.
நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது பெங்களூர் ஸ்டைலில் இது. ஏன்னா அந்த புதினா போட்டால் தான் எனக்கு பிடிக்காது. இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்குது. டேஸ்ட் கொஞ்சம் பிரியாணி மாதிரி இருக்குது. காரமெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போட்டிருக்காங்க, சுத்தமாக காரமே தெரியல.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டாடா பாய்.
பாய்.